கொஞ்ச நேரம் ராமர் அண்ணா பேசுவாரு, ராமர் அண்ணா நானும் சேர்ந்து கொஞ்ச நேரம் பேசுவோம். நீங்க இதே மாதிரி சிரிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு யாரும் வீட்டுக்கு போக மாட்டீங்க. அப்புறம் எத்தனை மணிக்கு நீ எல்லாம் வீட்டுக்கு போவீங்க? இங்கே தான் இருப்பீங்களா? காலையில போவீங்களா? போக மாட்டீங்க. நான் 6 மணி வரைக்கும் பேசுவேன். காலையில ஆம்புலன்ஸ்ல நீ கூட்டி போவ? இல்ல எனக்கு
நன்றி.
அண்ணே வாணே வாணே. சரிண்ணே சரிண்ணே, கொண்டானே மைக் கொடுங்க. ஸோ நானே welcome பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க விஜய் டிவி நடந்தாலும் இவர் வந்தா மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி கலகட்டும். பயங்கர உழைப்பாளி, நிறைய மக்களை சம்பாதிச்சிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய my darling Ramar அவர்கள். கண்ணு தெரியலைனா கூட கண்ணாடி போட்டு உங்களை போக்கஸ் பண்றதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் ராமர் அண்ணாவுக்கு. நல்லா கைத்தட்டு கொடுங்க ப்ளீஸ் கம். இது விஜய் டிவி கிடையாது, பாட்டு போட மாட்டாங்க, நாமளா தான் வரணும். உனக்காக நான் இருக்கேன், நான் அனாதையா மேடை ஏறினேன். பாட்டு போடுவாங்க இப்பதான், பாட்டு போடலையாமா? என்னது இது அண்ணா? ஏதோ ஒரு பாட்டு அங்கேருந்து வருது. என்ன பாட்டு? ஆத்தாடி என்ன உடம்பு, ஆபரேஷன் பண்ண உடம்பு, பாடகர் எல்லாமே ஓகே.
எஸ் எஸ், ஆமா,
பட் நீ ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டும் கூட. அப்ப ஏதாவது 2-3 வாய்ஸ் எடுத்து உடனே.
கண்டிப்பா. நான் வந்து மிமிக்ரி வந்து எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒவ்வொரு மேடைக்கும் போகும்போது யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு மிமிக்ரி கற்றுக் கொடுப்பேன்.
ஆஹா, நீ முதல்ல கை தூக்குன வாடி. ஹலோ செக், ஹலோ தம்பி வாடி.
பேர் என்ன பேரு? வந்து கொண்டிருக்கிறார் கனகலிங்கம் அவர்களை அன்போடு.
பேட்டரி இல்லையா? Hello check, hello hello
military man வர்றீங்க. ஏமா மைக் கொடுமா உங்களுக்கு.
hello check, hello hello check, hello hello.
Sir Kanagu sir இப்படி வாங்க. கனகு சார், இது மைக்கு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, கொடுங்க அவர்கிட்ட கொடுங்க. சரி ஓகே, இந்த மைக்கில் வாங்க.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
கனகு சார், உங்க பேர் என்ன சார்?
கனகலிங்கம். கனகலிங்கம்.
கனகலிங்கம்.
ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் சாப்பிடணும்.
மிச்சம் மீதி தான் சாப்பிடணும்.
ஆமாம்
அப்ப எங்களை பாக்குறதுனால உங்களுக்கு சாப்பாட்டு வேலையை விட்டுட்டீங்க.
ஆமாம். குறிப்பாக நயன்தாரா அக்காவை பார்க்கறதுக்காக வேண்டியே நான் ஒரு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
செருப்பை கழட்டி அடிச்சு புடியும். நயன்தாரான்னு சொல்லிச்சான் அந்த பிள்ளை.
ஆமாம், ஊர்லெல்லாம் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க.
உனக்கு அவ்வளவுதான்.
தமிழ்நாடே சொல்லுது அவங்க தான் நயன்தாரான்னு. உங்களுக்கு தெரியாதா?
அவங்களே சொன்னாங்களா?
ஆமாம், அவங்க தான் சொல்கிற ஏற்பாடு பண்ணி விடுங்க, நாலு தான் ஏற்பாடு பண்ணி சொல்லுங்கிறாங்க.
I am very
Hungry.
Difficult of the show.
Okay
Okay. அப்ப சாப்பிட்டீங்க, வாமிட் பண்ணுவீங்களா சார்?
நல்லா எடுப்பேன். சரக்கு அடிக்க மாட்டேன், ஆனால் வாமிட் எடுப்பேன்.
இப்ப சரக்கு அடிச்சீங்களான்னு கேட்டேனா?
வாமிட் பண்ணதான் சொன்னேன் நான்.
இப்ப நீங்களாம் ஒன்னொன்னா ஒத்துக்கிட்டே வர்றீங்க.
ரைட்டு.
நான் உங்களை வாமிட் பண்ணி நான் சரக்கு அடிக்க மாட்டேன்னு கேட்கவே இல்லை.
இல்லை, பெரும்பாலும் அது சரக்கு அடிக்க வாமிட் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதனால சொன்னேன்.
சரி, சரக்கு அடிக்கிறீங்க.
இல்லை, அடிக்கவே மாட்டேன்.
சரி, one more repeat. Sir audio, இந்த மைக்கை மட்டும் கொஞ்சம் வாட்டர் வாஷ் பண்ணிருங்க. இப்போ இதுவே ஒரு 10 அடி தூரம் தள்ளி வாமிட் பண்ணீங்கன்னு வைங்களேன்,
சரி,
அக்காவுக்கு நயன்தாராட்ட கொடுத்துருங்க.
ஆமாம், நைன் கிட்ட கொடுத்துங்க.
இப்போ இதுவே ஒரு 10 அடி தூரம் தள்ளி வாமிட் பண்ணீங்கன்னு வைங்களேன்,
ஒயர் இவ்வளவு தூரம் வராது. இதை வச்சுட்டு அதை கூட ஒயர் அவ்வளவு தூரம் வராது. நல்லா மைக்க நல்லா தான் இருக்கு.
இது நல்லா நீ அங்கே உட்கார்றதுக்கு வருமா? இருக்குல்ல, உட்காரு.
வரமாட்டேன்.
அக்கா பழி வாங்காதீங்கண்ணே, நல்லா பண்ணிதாங்க.
இல்ல இல்ல, இது நல்ல மைக்கா இருக்கு.
சரி,
இப்போ 10 அடி தூரம் தள்ளி வாமிட் பண்ணுங்க, பிரகாஷ் ராஜ் வாய்ஸ் வரும்.
அப்படியா?
அப்பா
எனக்கு பிரகாஷ் பிடிக்காதா?
உங்களுக்கு பிடிக்கலங்களுக்காக நாங்க பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சது அந்த வாய்ஸ் மட்டும் தான்.
ஏங்க
அப்படியா? ஓ, அது தெரியுமோ? சரி சரி.
10 அடி தூரம் தள்ளி எடுங்க.
10 அடி தூரம் நடந்து போய் எடுக்கணுமா, இங்க இருந்தே தள்ளணுமா?
நீங்க இங்க இருக்கணும், வாமிட் மட்டும் 10 அடி தூரம் தள்ளி போகணும்.
ஆ, போயிட்டு அங்க போயிட்டு அங்க ஒழுங்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
ஆனா நீங்க கொஞ்சம் அங்கே அங்கே போயிட்டு பண்ணுங்க.
இவர்
ஆ, வா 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 வா.
ராணுவம் நல்லா பண்ணுது.
நல்லா கவனிங்க, கத்தாதீங்க.
ஏய், அவர் என்ன உண்மையிலே வாந்தி எடுக்கிறார் கருமம்.
ரிப்பீட் பேக்.
அடச்சை,
வாவ் வாவ் வாடி
Wow! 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 Wow!
வாடி செல்லம்
வாடி செல்லம் செல்லம். முத்துப்பாண்டி கோட்டை,
கோட்டடி.
கோட்டடி, கொட்டை இல்ல கோட்டை.
ஏமா இங்க பாருங்க, முடிச்சிடலாமா? செட் ஆகல.
நான் என்னமோ அவரை கூப்பிட்ட மாதிரியும். சரி, வேற யாராவது ஒரு ஆள் வர்றீங்களா? வேற ஒரு வாய்ஸ் சூப்பரா சொல்லி தருவாரு.
இல்ல இல்ல போதும்.
அதெல்லாம் முடியாது.
இல்ல இங்க பாரு,
ராமா, நீ ஒரு முத்துனராமா.
அந்த பிள்ளைய பிச்சைக்காரின்னு மட்டும் சொல்லுங்க. பிச்சைக்காரி.
பாப்புக்குட்டி அண்ணே நீ தள்ள. எங்க நயன்தாரான்னு சொல்லு. நயன்தாரா.
வாங்க.
அப்படியாம்மா? ஐயா போதுங்க, எந்திரிச்ச. ஒரு பிள்ளை கூட டான்ஸே தெரியல. என்ன பெரிய ஸ்கூல்ல மாதிரி ஆயிடுச்சுங்க. உங்களை அனுப்பிச்சிடலாமா?
ஆச்சரியலாம்பா.
கொஞ்சம் போங்க, பார்த்து மெதுவா இறங்கி போங்க.
அம்மா இருக்காங்கடி, இங்க வா. அம்மா பாக்குறாங்க செல்லம். இவ என்ன ஒரு மாதிரி பயம். எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா பாருங்களேன், நம்ம எல்லாம் எவ்வளவு வருஷம் கழிச்சு மேடை ஏறுறோம். உன் மாமா அழகா இருந்தா எனக்கு என்னடி, சாம்பு மாமா அழகா இருக்கும். சரி,
சாம்பு மாமா இல்லாம ராமு மாமா அழகா இருக்கு.
அந்த பக்கம். நான் வந்து அழகா இருக்கனா?
பேட் அக்லி
என்ன வாயை திறக்க மாட்டேங்குது
மாமா நல்லா இருக்கேன்னா?
நான் நல்லா இருக்கேன்.
சரிங்க, இந்த குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம்
எனக்கு இந்த கெட்டப்ல வேற.
சிக்ஸ்த்து.
இந்தா மைக் வச்சுக்கோ.
சிக்ஸ்த்து
ஹலோ சிப், இந்தா.
எயித்து படிக்கிறேன்.
எயித்து படிக்கிற, நீ செவன்த்து படிக்கிற, சிக்ஸ்த்து படிக்கிற, சாரி சிக்ஸ்த்து படிக்கிற.
சிக்ஸ்த் படிக்கிறான்டா செவிட்டு போயில.
இப்ப இந்த கெட்டப்ல ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணிடலாமா? ஏதோ ஒரு சாங் போட்டு பண்ணலாம்.
அவன் கேக்குறத பாரு, என்ன ஆச்சு?
என்ன டான்ஸு?
என்ன ஆட தெரியுமா உங்களுக்கு? டிராமர் கூட ஆடுறீங்களா? அண்ணா ஏதாவது ஒரு குத்துப்பாட்டு போடுங்க,
ஓகே,
மைக் கொடுங்க. டே குர்ரா, அல்ல ஹார்லிக்ஸ் டப்பா மாதிரியே இருக்குடா. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவங்க என்ன கெட்ட போட்டு அழகா இருக்காங்க, நான் என்ன கன்றாய் போட்டாலும் நல்லா இல்ல.
வாய்ப்பே இல்லை.
போடாடே கருவாப்பையில. அண்ணே முத்து சவுண்ட் சர்வீஸ், நீங்களாம் எனக்கு தனியா பேமெண்ட் தரணும். 4 வாட்டி உங்க பேரை சொல்லியிருக்கேன்.
முத்து அண்ணன் வாழ்க.
அவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க.
அப்படிப்பட்ட மண்ணு.
அவ்வளோ பேரை வந்து அந்த முத்தாரம்மன் வந்து எல்லாருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். எல்லார் சார்பாகவும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்களை அடுத்தடுத்த வாய்ப்புகளை நிறைய சந்திக்கிறோம். Thank you, thank you.
நன்றிங்க, நன்றி நன்றி. ஐயா ராணுவம், இந்த மைக்கை யார்கிட்ட கொடுக்கணும்?